சனி பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணின்னு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தை மறந்துடாமல் செய்யுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சில பேருக்கு வந்து என்ன தெரியுமா பழக்கம், வருஷத்தில் ஒரு நாள் தான் போகணும் அப்படிங்கிறது பழக்கம் இருக்கும். இப்போ தாங்க போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவாங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். சில பேர் நான் வீட்டிலே வச்சு வழிபாடு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். காதல், ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார், படுத்த மூணாம் இடத்துல குரு வரப்போகிறார். சிறு சிறு வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் குடிக்கும். ரிலேஷன்ஷிப்லலாம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். அதில் ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆதி திருவரங்கம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நேராக போனீங்கன்னா செங்கம்க்கு ஒரு ரோடு போகும், இன்னும் ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஆதி திருவரங்கம் போகக்கூடிய ஒரு ரோடு. அந்த ஆதி திருவரங்கம் போய் உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால்